3 ஆண்டு காலம் சாந்தமாக ஆட்சி செய்த ஸ்டாலின் அதிமுகவினரை சிறையில் தள்ளக்கூடிய அதிரடி அரசியலை ஜூன் 4க்கு பின் துவங்க இருக்கிறார். அதற்கு முதல் படிதான் எடப்பாடியின் ஊதுகுழலாக இருந்த சவுக்கு சங்கரை சிறையில் அடைத்திருக்கிறார் ஸ்டாலின். கொடநாடு கொலை வழக்கில் வசமாக சிக்கப் போவது எடப்பாடி மட்டுமல்ல, வேலுமணியும் தான். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் sp velumani அடித்தது கொள்ளையோ கொள்ளை, ஊழலான ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று ஸ்டாலின் கூறியதை பாஜகவின் அண்ணாமலையும் இப்பொழுது கூறியிருக்கிறார். வசமாக sp velumani இப்பொழுது சிக்கப் போகிறார். தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் எடப்பாடி முதல் கடைநிலை ஊழியர் வரை வசமாக ஸ்டாலினிடம் சிக்கியிருக்கிறார்கள். வருமான வரித்துறை வழக்காகட்டும், நிலக்கரி ஊழல் வழக்காகட்டும், கொரோனா கால கொள்ளையாகட்டும், அதிமுகவின் எடப்பாடி முதல் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் வரை யார் யாரெல்லாம் எந்தெந்த வகையில் ஸ்டாலினிடம் சிக்கியிருக்கிறார்கள். கம்பி எண்ணப்போகும் அதிமுக மாஜிக்கள், ஸ்டாலினின் அதிரடி, எதிர்பாராத எடப்பாடி என்னும் தலைப்பில் இன்று ஸ்டாலினின் அதிரடி திட்டங்கள் குறித்து இன்று விரிவாக கிங் வாய்ஸில் பார்க்கலாம், வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
கம்பி எண்ணப்போகும் அதிமுக மாஜிக்கள், ஸ்டாலின் அதிரடி, எதிர்பார்க்காத எடப்பாடி. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்து இன்னும் 3 வாரங்களில் முடிவுகள் வெளியாக இருக்கிறது. அகில இந்திய அளவில் 400 சீட்களை வெல்வோம் என்று பிரச்சாரத்தை மேற்கொண்ட மோடி இப்பொழுது சிறிது சிறிதாக சுதி குறைந்து 3 கட்டம் தேர்தல் முடிந்த பின் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் திக்கி திணறி ராகுல் பிரதமரே ஆகிவிட்டது போன்று ஒரு பிம்பத்தை கட்டமைத்து, ராகுல் பிரதமரானால் உங்களிடம் இருக்கக்கூடிய மாடுகளை பிடுங்கி செல்வார், தாலியை பிடுங்கி விடுவார், சிறுபான்மையினரிடம் உங்கள் சொத்துக்களை ஒப்படைத்து விடுவார் என்றெல்லாம் பயத்தின் காரணமாக மோடி பேசிக் கொண்டிருக்கிறார். தோல்வி என்பது பாஜகவுக்கு உறுதியாகிவிட்டது. இதன் வெளிப்பாடுதான் பங்குச்சந்தையின் நிலவரமும் சரிந்த வண்ணம் இருக்கிறது என்றெல்லாம் பலவாறாக கூறினாலுமே கூட, நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் எந்த தாக்கத்தை கொடுக்க போகிறது என்று பார்த்தால் 40க்கு 40 வெல்வோம் என்று பிரச்சாரம் மேற்கொண்ட ஸ்டாலினின் கருத்து தான் இங்கு வெல்லப் போகிறது என அனைத்து கருத்து கணிப்புகளும் இதையே தான் கூறியிருக்கிறது. தேர்தல் கள நிலவரங்களும் திமுகவுக்கு சாதகமாகவே தான் வந்திருக்கிறது. இருந்தாலுமே கூட ஒரு சில இடங்களில் திமுக முன்னணியினரும் தொண்டர்களும் தொய்வு ஏற்பட்டதின் காரணமாக ஒரு சில தொகுதிகள் ஏதேனும் மாற்றங்கள் நிகழலாம் என்ற பிரச்சனை தானே ஒழிய பெரும்பான்மையான வெற்றி என்பது திமுகவுக்கு சார்ந்தே இருக்கும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது எடப்பாடிக்கு ஒருவித அச்சத்தை கொடுத்திருந்தாலுமே கூட கடந்த முறை தப்பி பிழைத்து தேனியில் ஓபிஎஸ்ஸின் மகன் ஜெயித்தார். இரட்டை இலை ஒரு தொகுதியில் தான் வென்றது. இந்த முறை அதை தாண்டி 2 முதல் 5 சீட்டுகள் வரை வந்துவிடும் என்று எடப்பாடி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். திமுக அபரிதமாக வெற்றி பெற்றாலுமே கூட இவர் அணியில் ஒரு எம்பி கூட இல்லாத இருக்கும் நிலையில் 1 2 5 வந்தால் அத்தனையும் லாபம்தான் என தனது ஆளுமையை நிரூபித்து விட்டேன் என்று பறைசாற்றிக் கொள்ளலாம் என்று எடப்பாடி எதிர்பார்த்திருக்கிறார். ஆனால் இவையெல்லாம் எதிர்பார்த்திருந்த அதே நிலையில் எடப்பாடிக்கு தமிழகத்தில் 5 முதல் 7 தொகுதிகள் வரை இரட்டை இலை சின்னத்தின் டெபாசிட் பறிபோகக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பதாக கருத்துக்கள் வருகிறது. குறிப்பாக நெல்லை, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலெல்லாம் அதிமுக படுதோல்வியை சந்திக்கப் போகிறது. இது எம்ஜிஆர் மற்றும் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இல்லாதது ஒன்று என்று அதிமுக உட்கட்சி விவகாரங்களை கூர்ந்து கவனிப்பவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதுவும் எடப்பாடிக்கு தலைவலியாகத்தான் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் பாஜக அதிமுகவை குத்தி கொதறி சின்னாபின்னமாக்க தயாராக இருக்கிறது அண்ணாமலை தலைமையில். இருந்தாலுமே கூட 3 ஆண்டு காலம் நிறைவு செய்துவிட்டு 4 ஆண்டு காலத்தின் முதல் படி எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அதிரடியான பல முடிவுகளை எடுத்திருக்கிறார். தனது சாந்தமான ஆட்சி 3 ஆண்டுகள், அதிரடியான ஆட்சி 2 ஆண்டுகள் இருந்தால் மட்டுமே 2026 தேர்தல் வெற்றி என்பது தனக்கு சாத்தியமாகும். இல்லை என்றால் 2026 தேர்தல் என்பது அவ்வளவு சுலபமாக இருக்காது என்பதை ஸ்டாலின் கணித்து அதிமுகவின் மாஜிக்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கில் அவர்களை எல்லாம் தண்டிக்க தயாராகிவிட்டார். அதற்கான அதிரடியான மூவுகளை இப்பொழுது கொடைக்கானலில் இருந்த பொழுதும் சரி, சென்னை வந்த பொழுதும் சரி, அதற்கு தகுந்த மூவுகளே ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற தகவல்கள் அதிமுக தலைமைக்கு கிடைத்திருக்கிறது. அது அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் அதிமுகவுக்குள் எடப்பாடி தலைமையில் இன்னும் எந்த தேர்தலிலும் வெற்றியை சாத்தியமாக்கப்படவில்லை. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகள் மற்றும் எடப்பாடி மீது இருக்கக்கூடிய கொடநாடு கொலை வழக்கு இத்தனையையும் இனி ஒவ்வொன்றாக எடுத்து அதிமுகவை இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிவிட வேண்டும். அப்பொழுதுதான் 2026 என்பது தனக்கு சாதகமாக இருக்கும். திமுக ஆட்சியில் இருந்து கொண்டு மீண்டும் ஜெயித்த வரலாறு என்பது திமுகவுக்கு இல்லை. இந்த மாயையை உடைத்தெறிந்து ஆட்சியிலிருந்து மீண்டும் ஆட்சியில் கைப்பற்றிய திமுகவின் ஒரே தலைவர் ஸ்டாலின் தான் என்ற பெயரை எடுக்க வேண்டும் என்று ஸ்டாலின் இப்பொழுது அதிரடியான ஆட்சியை 2 ஆண்டு காலம் கொடுக்க தயாராகிவிட்டார். அதில் முதல் வேலைதான் savukku shankar ஐ சிறையில் தள்ளி இருப்பது. savukku shankar அதிமுக ஆதரவாளராகவும் எடப்பாடியின் குரலாகவே ஒலிக்கிறார் என்பது பல கருத்துக்களில் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில்தான் முதல் அதிரடியை சவுக்கு சங்கரிலிருந்து ஸ்டாலின் ஆரம்பித்திருக்கிறார். இது ஸ்டாலின் அதிமுகவை பழிவாங்கும் நடவடிக்கை என்று கூறுவதை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இந்த முன்னாள் அமைச்சர்களை சிறையில் அடைப்பேன் என்று தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துதான் மக்களின் செல்வாக்கினால் திமுக ஆட்சி கட்டிலில் ஏறி இருக்கிறது. இதை ஸ்டாலின் தனக்கு சாதகமாக இப்பொழுது மாற்றி கட்டமைக்க தயாராக இருக்கிறார். இப்பொழுது 3 ஆண்டு காலம் நிறைவு செய்தவுடன் மக்களிடம் கேட்ட பொழுதும் பத்திரிகையாளர்களிடமும் ஸ்டாலின் அதிமுகவினர் மீதான ஊழலில் காம்ப்ரமைஸ் செய்து விட்டார் என்ற ஒரு குறை ஸ்டாலின் மேல் விழுந்த வண்ணம் இருக்கிறது. அதை போக்குவதற்காகவும் இந்த வேலையை செய்திருக்கிறார். இதில் முன்னாள் அமைச்சர்களான sp Velumani, Thangamani, Kamaraj, Vijayabaskar மற்றும் வீரமணி போன்றவர்கள் மீதான வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் அவர்களை சிறையில் அடைக்க ஸ்டாலின் தகுந்த ஆதாரங்களோடு கையில் ஃபைலை வைத்துக் கொண்டு இப்பொழுது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இவர்களுக்கான தண்டனை மட்டுமல்ல, வரும் சட்டமன்ற தேர்தலின் காலத்தில் இவர்களை சிறையில் அடைத்திருக்கவும் திட்டமிட்டு தான் காய்களை நகர்த்திய வண்ணம் ஸ்டாலின் இருக்கிறார் என்ற தகவல்கள் கசிந்திருக்கிறது. அடுத்ததாக முக்கியமான வழக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி மீதான கொடநாடு கொலை வழக்கு. அம்மையார் ஜெயலலிதா வாழ்ந்த கொடநாடு பங்களாவில் இருந்தவர்களின் மரணங்கள் மர்மமாக இருக்கிறது. அதற்கு பின் எடப்பாடி தனது ஆட்சி காலத்தில் அந்த கொடநாடு கொலை குறித்த வழக்குகளை அவர் விசாரித்ததாகட்டும் அதை நடத்தியதிலும் பெரிய சந்தேகங்களை கிளப்பிய வண்ணம் இருக்கிறது. இதில் எடப்பாடி வசமாக சிக்கப் போகிறார். இதுக்கு துணை போன வேலுமணியும் கொடநாடு கொலை வழக்கில் சிக்கப் போகிறார்கள் என்பது ஸ்டாலின் கையில் இருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் விவரமாக இருக்கிறது. இதுக்கடுத்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் மரணத்திற்கான உண்மையை வெளியே கொண்டு வருவேன் என்று தேர்தல் பிரச்சாரத்தில் கூறிய ஸ்டாலின் அதை செயலாக்கும் நடவடிக்கையாக ஆறுமுகசாமி ஆணையத்தின் அறிக்கையை கையில் வைத்துக் கொண்டு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். இதில் 2016ஆம் ஆண்டு அம்மையார் ஜெயலலிதா போயஸ் கார்டனில் மயங்கி விழுந்தது முதல் அதன் பின் மருத்துவமனையில் சேர்த்தது தொடங்கி மருத்துவமனையிலிருந்து அவர் பிணமாக வெளியே வந்தது வரை என்னென்னவெல்லாம் நடந்தது என்பதை அக்குவேறு ஆணிவேராக ஆறுமுகசாமி ஆணையம் கொடுத்திருக்கிறது. இதில் குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என்று தர்ம யுத்தம் நடத்திய ஓபிஎஸ்ஸின் இன்றைய நிலவரமும் கேள்விக்குறியில் இருக்கிறது. அதற்கடுத்து மருத்துவமனையில் 75 நாட்களும் அம்மையார் ஜெயலலிதாவை அருகிலிருந்து பார்த்து கொண்டவர்கள் யார் யார், ஏன் அம்மையார் ஜெயலலிதாவை குறிப்பிட்ட சில நபர்களை தவிர மற்ற அனைவரும் பார்க்க முடியவில்லை என்ற சந்தேகத்திற்கு விடையும் கிடைத்துவிட வேண்டும் என்று ஸ்டாலின் முடிவெடுத்திருக்கிறார். குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா மரணத்தை பொறுத்தவரை திமுகவின் நிலை என்னவென்றால், அம்மையார் ஜெயலலிதா தமிழகத்தை ஆளக்கூடாது என்றுதான் நாங்கள் நினைத்தோமே தவிர அம்மையார் ஜெயலலிதா தமிழ்நாட்டில் வாழக்கூடாது என்று திமுக எந்த நாளும் நினைக்கவில்லை என்று திமுகவினர் அன்ற அம்மையார் ஜெயலலிதாவின் மரண தருவாயிலேயே இதை குறிப்பிட்டிருந்தார்கள். அதே நிலைதான் அம்மையார் ஜெயலலிதாவை பொறுத்தவரை அவருக்கு என்ன மருத்துவ சிகிச்சை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, அவர் எந்த நிலையில் இருக்கிறார், அதற்கான புகைப்படத்தை வெளியிட வேண்டும் என்று முதன் முதலில் அறிக்கை வெளியிட்டவர் தமிழகத்தின் தீர்க்கதரிசி திமுக தலைவர் கலைஞர் மு. கருணாநிதி. அப்படி கருத்து கூறிய கருணாநிதி அவர்களை அதிமுகவின் முன்னணியினரும் அதிமுகவின் தொண்டர்களும் எங்கள் அம்மையாரை பற்றி பேச அருகதையற்றவர் இந்த தீய சக்தி கருணாநிதி என்றெல்லாம் கருணாநிதியை ஏளனமாக பேசினார்கள். ஆனால் அவர் கூறியதுதான் உண்மை. அம்மையார் ஜெயலலிதாவிற்கு ஏற்பட்ட மரணம் என்பது இன்னும் மர்மமாகவே இருக்கிறது என்பதுதான் அதிமுகவின் ஒவ்வொரு தொண்டர்களும் இன்றும் உரக்க கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கருணாநிதி கூறியது சரிதான் என்பதை இப்பொழுது நினைவில் வைத்துக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் கடந்த சட்டமன்ற தேர்தலின் பிரச்சாரத்தின் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் மரணத்திற்கான காரணமானவர்களை தண்டித்தே தீர்வேன் என்று உறுதிமொழியை செல்லும் இடமெல்லாம் கொடுத்தார். அதற்கு மக்களின் ஏகோபித்த வரவேற்பு கிடைத்தது. முதல்வர் ஸ்டாலினின் இந்த மூவ் என்பது அதிமுக முன்னணியினரிடையே கிளியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சசிகலா தரப்பினர்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஏனென்றால் அதிமுகவில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். தேர்தலில் மீண்டும் எடப்பாடி தோற்கத்தான் போகிறார். எவ்வளவு தோற்றாலும் சரி, அதை வைத்து கடந்த 4-5 தேர்தலாக எடப்பாடி தலைமையிலான அதிமுக அனைத்து தேர்தலிலும் தோல்வியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று கூட வேண்டும் என்று பிரச்சாரம் மேற்கொண்டு அதிமுகவை தன் கைப்பிடியில் கொண்டு வந்து விடலாம் என்று சசிகலா அவர்கள் திட்டமிட்டு வருகிறார். அதற்காகத்தான் போயஸ் கார்டனில் இப்பொழுது ஒரு புதிய வீடை கட்டியிருக்கிறார். அதில் 200 பேர் அமரக்கூடிய ஒரு ஹாலையும் வைத்துக்கொண்டு அதில் புதியதாக 200 பேர் அமரக்கூடிய ஹாலையும் அமைத்திருக்கிறார். இதன் மூலம் அவர் தனது அரசியல் நடவடிக்கையை ஜூன் 4 முதல் தொடங்கலாம் என்று அவர் கணித்திருக்கக்கூடிய நிலையில் அம்மையார் ஜெயலலிதாவின் மரணத்தின் சந்தேகங்களை கிளப்பும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஸ்டாலினின் இந்த யுக்தி சசிகலாவின் அரசியல் வாழ்க்கையில் மேலும் மண்ணை வாரி போடுவது போன்றுதான் அமைய இருக்கிறதோ என்ற அச்சம் இருக்கிறது. அதற்கடுத்ததாக எடப்பாடிக்கு கரும்புள்ளி ஏற்படுத்தி கொடுத்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம். இதில் அருணா ஜெகதீசன் அறித்த அறிக்கையின் அடிப்படையில் இதில் யார் யாரெல்லாம் இந்த துப்பாக்கி சூட்டிற்கு காரணமாக இருந்தார்கள், தாசில்தார்கள் முதல் காவல்துறை அதிகாரிகள் வரை அனைவரையும் காப்பாற்றும் முயற்சியில் ஸ்டாலின் ஈடுபட்டு வருகிறாரோ என்ற ஐயம் குரல் தூத்துக்குடியில் ஒலித்த வண்ணம் இருக்கிறது. இவர்களை தண்டிக்காமல் விட்டுவிட்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் சந்திப்பது என்பது மிக சவாலாக இருக்கும் என்பதனால் அதிகாரிகளையும் தண்டிக்க தயாராகிவிட்டார், அதிமுகவினரையும் தண்டிக்க தயாராகிவிட்டனர். இது எடப்பாடியின் அரசியல் வாழ்க்கைக்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாற்றுவதாகத்தான் இருக்க போகிறது ஸ்டாலினின் இந்த மூவ். இதற்கடுத்ததாக தமிழ்நாட்டில் 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மாபெரும் கொள்ளை நடைபெற்றிருக்கிறது, ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று இவ்வளவு காலம் திமுக கூறி வந்ததை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார களத்தில் பாஜகவும் அதே கூறி வந்தது. அதிமுகவும் பாஜகவும் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருந்த நிலையில் இப்பொழுது அவர்களும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று கூறுவதனால் ஸ்டாலினுக்கு சாதகமாக முடிந்திருக்கிறது. இது சென்னை, திருப்பூர், சேலம், தஞ்சை, நெல்லை, வேலூர் போன்ற 11 நகரங்களில் இந்த திட்டம் செயலாக்க இருந்தது. இதில் என்னென்ன குறைபாடுகள் உள்ளது, இதில் எங்கெங்கெல்லாம் ஊழல் நடைபெற்றிருக்கிறது, இதன் மூலம் கொள்ளையடித்தவர்கள் யார் யார் என்றதெல்லாம் விசாரிக்கும் வகையில் ஒரு நபர் விசாரணை கமிஷனை ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அவர்களும் நன்கு விசாரித்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஊழல் எவ்வளவெல்லாம் நடைபெற்றிருக்கிறது என்பதை 200 பக்கங்கள் கொண்ட ஒரு ஆய்வறிக்கையை ஸ்டாலினிடம் சமர்ப்பித்திருந்தார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் வசமாக சிக்கியிருக்கிறார் sp velumani. அதனால் sp வேலுமணியை இதை ஒன்று வைத்தே வேலுமணியின் அரசியல் வாழ்க்கைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாகவே முடிவு கட்ட வேண்டும் என்று ஸ்மார்ட்டாக ஸ்டாலின் மூவ் எடுத்திருக்கிறார். இது sp velumani குரூப்பினருக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் இவ்வளவு காலம் sp வேலுமணியோடு பயணித்த அதிகாரிகள் தலைமையில் இருந்ததனாலே இது காலதாமதம் ஆகிவிட்டது. அதனால் காலதாமதம் செய்யப்பட்டதற்கு காரணம் யார் யார் என்ற அதிகாரியின் லிஸ்ட் இப்பொழுது ஸ்டாலின் கையில் இருக்கிறது. அவர்களையும் இப்பொழுது பந்தாட தயாராக இருக்கிறார். இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஸ்டாலின் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு மூவும் பாஜகவும் வரவேற்கத்தான் தயாராக இருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி கொடநாடு கொலை வழக்கில் எடப்பாடி வசமாக சிக்கப் போகிறார். அவருக்கு துணையாக இருந்த வேலுமணியும் சிக்கப் போகிறார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வசமாக சிக்கப் போகிறார் sp velumani. நிலக்கரி ஊழல் வழக்கில் முன்னாள் மின்துறை அமைச்சர் தங்கமணி வசமாக சிக்கப் போகிறார். குட்கா புகழ் விஜயபாஸ்கரோ கொரோனா கால கொள்ளையில் வசமாக சிக்கப் போகிறார். அம்மையார் ஜெயலலிதாவின் மரணத்தில் சசிகலா தரப்பினரும் OPS தரப்பினரும் துணை போன எடப்பாடியும் ஒட்டுமொத்தமாக கூண்டேறப் போகிறார்கள். இவ்வளவு லிஸ்டுகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஜூன் 4க்கு பின் செய்ய ஸ்டாலின் தயாராக இருப்பதுதான், இவ்வளவு அதிரடி காட்ட இருப்பதுதான் எடப்பாடிக்கு தலைவலிக்கு மேல் தலைவலியாக இருக்கிறது. இதில் எந்தெந்த வகையெல்லாம் இது செயல்படுத்த போகிறார் ஸ்டாலின், இதை எப்படியெல்லாம் எடப்பாடி தரப்பு எதிர்கொள்ளப் போகிறது, அதிமுகவின் முன்னணியினரெல்லாம் விழிபிதுங்கி இருக்கின்றனர். பார்க்கலாம் இதன் செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்க போகிறது. ஜூன் 4க்கு பின் வரப்போகிற Breaking நியூஸை இப்பொழுதே நாம் கொடுத்திருக்கிறோம். அந்த Breaking நியூஸின் முழு விவரங்களை அதிரடியாகவும் அவ்வப்பொழுதும் தொடர்ந்து King 360யில் காணலாம். வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.